ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கும் அதை நீங்கள் தெரியப்படுத்துங்கள். நீங்கள் பார்க்கிறதான இந்த தொலைபேசியில் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக ஜெபிக்கவும் நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை லேவியராகமம் 26வது அதிகாரம் 6வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். தேசத்தில் சமாதானம் கட்டளையிடுவேன், தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் படுத்துக் கொள்வீர்கள். துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவேன், பட்டயம் உங்கள் தேசத்தில் உலாவுவது இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்ப தேசத்தில் சமாதானத்தை நான் கட்டளையிடுவேன். இன்றைக்கும் உங்க குடும்பத்துல ஆண்டவர் சமாதானத்தை கட்டளையிட அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் இருதயத்தில் நீங்கள் விரும்புகிற சமாதானத்தை தருவதற்கு அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். சங்கீதத்தில் வாசிக்கிறோம், அவர் கட்டளையிட ஆகும் என்று வாசிக்கிறோம். அவர் கட்டளையிட ஆகும், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் கட்டளையிட்டால் எந்த காரியமும் அவர் கட்டளையிட்டபடியே நடக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இங்கே ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் தருகிற வார்த்தை, தேசத்தில், குடும்பத்தில், சபையில், இருதயத்தில், ஆமென், உங்கள் சூழ்நிலையில் நான் சமாதானத்தை கட்டளையிடுகிற தேவன். என் சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல என்று சொல்லி தம்முடைய சமாதானத்துக்கு நாம் ஒவ்வொருவரையும் பாத்திரவான்களாக, தகுதியுடையவர்களாக, உரிமைப்பட்டவர்களாக மாற்றின எம்பெருமான் இயேசு தேவாதி தேவன் உங்களை என்னை பார்த்து சொல்றார், நான் சமாதானத்தை கட்டளையிடுவேன். அப்படி சமாதானத்தை கட்டளையிடும் பொழுது தத்தளிக்க பண்ணுகிற ஒருவரும் இல்லாமல் போவார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வேலையை குறித்து, குடும்பத்தை குறித்து, ஆமென் ஸ்தோத்திரம், படிப்பை குறித்து, ஊழியத்தை குறித்து, பல காரியங்களை குறித்து தத்தளிப்போடு தத்தளிக்கிற ஒரு நிலைமையில் இங்கும் அங்கும் ஆமென் ஸ்தோத்திரம் அலைகிற ஒரு நிலைமை, ஆமென் ஸ்தோத்திரம், ஒரு நிர்பந்தமான ஒரு நிலைமையில இருப்பீர்களானால் ஆண்டவர் சொல்றாரு, நான் சமாதானத்தை கட்டளையிடும் போது அந்த தத்தளிப்பெல்லாம் மாறும். உன் தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலேருந்து நான் எடுத்து போடுவேன். வேதத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், உன் தத்தளிப்பின் பாத்திரம் தத்தளிச்சுக்கிட்டே இருக்குது, அது ஒரு அமைதியா இருக்க மாட்டேங்குது, அதை நான் எடுத்துருவேன்கிறார், அதை நான் எடுத்து போடுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. கொஞ்ச நாள் சமாதானமா இருக்கலான்னு பார்த்தா சமாதானம், கண்ணீர், கஷ்டம், கவலை, நெருக்கம், பாடு, உபத்திரவம் திருப்பி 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 ஏதாகலும் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும் பொழுது இருதயம் அலைவுபட்டு கொண்டே இருக்கிறது, ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாவே இருந்துகிட்டே இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, நான் அதை மாற்றுவேன். உன் இருதயத்தில் இருக்கிற தத்தளிப்பை மாற்றுவேன். உன் தேசத்துல சமாதானத்தை தருவேன். உன் குடும்பத்துல சமாதானத்தை தருவேன். உன்னுடைய ஸ்தோத்திரம் வாழ்க்கையில சூழ்நிலை நான் சமாதானத்தை தருவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் சொல்றார் பாருங்க, தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் படுத்துக் கொள்வீர்கள். துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவேன். பட்டயம் உங்கள் தேசத்தில் இனி உலாவி வருவதே இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏனென்றால் நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன். 12வது வசனத்துல நீங்கள் என்னுடைய ஜனமாய் இருப்பீர்கள். ஏன் இது எல்லாத்தையும் ஆண்டவர் செய்கிறாரு? நான் அவருடைய பிள்ளை, நான் அவருடைய பிள்ளை. உங்களை என்னையும் அவர் இரத்தத்தால மீட்டு கொண்டிருக்கிறபடினா, உங்களை என்னையும் அவர் தம்முடைய பிள்ளைகளாக, சந்ததிகளாக, தம்முடைய சுதந்திரங்களாக, தம்முடைய ஸ்தோத்திர பரிசுத்த ஜாதியாக ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்கிறபடினால் நம்முடைய தத்தளிப்பின் பாத்திரங்களை எல்லாம் நீக்கி சமாதானத்தை கட்டளையிட அவர் வல்லமையுள்ளவர். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இதை பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு விசேஷித்த அனுகூல கிருபைகளை கர்த்தர் நீர் விளங்க பண்ணும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா தத்தளிப்பின் பாத்திரங்கள் மாறட்டும், நீங்கட்டும் ஆண்டவரே. கிருபையினால் பலப்படுத்தும், நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.